இல்லடமாக்கக்கூடிய ஒரு சில கஸ்டமர்கள், ஒரு சில மனிதர்கள், ஒரு சிலர்களை ஏற்றுக்கவும் முடியாது, சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா, ஒரு கடை, ஒரு டீ கடை இருக்குதுன்னா அந்த டீ கடைக்கு பக்கத்தில் கொண்டு வந்து வண்டி நிறுத்துறது, ஓரமாக நிறுத்தினா, குடிக்கிறதுக்கு நிறுத்தினா பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து நிறுத்திட்டு ஒரு நிழல் கிடைக்குதுன்னு நிறுத்திட்டு போயிட்டு வேறு பக்கம் போய் சாப்பிட்றது. ஏதோ கிடைக்கக்கூடிய காசு ஒரு டீக்கு 10 ரூபா, அதுக்கு 10 நிமிஷம் நிறைய பேர் உட்காருவாங்க. ஒரு பெரிய பேக்கரின்னா பரவாயில்ல, சின்ன சின்ன டீ கடை, சின்ன சின்ன டீ கடையில் வந்து இந்த மாதிரி அங்கே பாருங்க, அவங்க பாதுகாப்பு பண்ணிக்கிறாங்க. வண்டி நிறுத்திக்குவாங்க, பேந்து பேந்து போயிடுது. இந்த மாதிரி நிறைய பேர் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு முன்னாடி வண்டி நிறுத்திட்டு எங்கேயோ போவாங்க. பாவம் செக்யூரிட்டி படுற அவஸ்தை பெரு அவஸ்தை. பேங்க்கு முன்னாடி வண்டி நிறுத்திட்டு அவங்களோட பர்சனல் வேலையை பார்க்குறதுக்கு போயிடுது. சூப்பர் மார்க்கெட்டு உள்ளே அந்த எப்படி சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுக்குள்ள கொண்டு போய் வண்டி விட்டு வெளியே போய் சுற்றுறது, வெளியே போய் ரவுண்ட் அடிச்சு போகிறது, கேட்டால் கடையில் பொருள் வாங்க சொல்லிட்டு இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. தேவையில்லாத விஷயத்தை போய் பண்ணிவிட்டு தேவையில்லாத விஷயம் பண்ணிட்டு கிடப்பாங்க ரொம்ப நேரம். எங்கே போய் சொல்கிறது, எங்கே போய் சொல்கிறது எல்லாத்தையுமே. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இல்லடம் இல்லாத அளவுக்கு நிறைய பேர்த்த ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணிக்கிறாங்க. அது பசங்க பிள்ளைங்க, மேக்ஸிமம் பசங்க தான் வெளியே வர்றது, அங்கே கொண்டு போய் நிறுத்துறது, வண்டி முன்னாடி நிறுத்துறது. இங்கேயும் கூட ஒரு வில்லேஜுன்னே பிரச்சனை கிடையாது, ஒரு பேரூராட்சின்னே பிரச்சனை கிடையாது. அதே சிட்டிக்குள்ளே ரொம்ப நெரிசலான பகுதியில் பார்த்திங்கன்னா ஹோட்டல் முன்னாடி வண்டி நிறுத்திட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு ஓரமாக யாருக்குமே டிஸ்டர்ப் ஆகாமல், யாருக்குமே கஷ்டத்தை கொடுக்காம, யாரையுமே தொல்லை பண்ணாமல் ஒரு இடத்துல நிறுத்த சொன்னால் நிறுத்தவே மாட்டாங்க. ஏன்னா அதுதான் அவங்களோட ஹேபிட்டாக. நான் ரோடியா எங்கே வேணால் நிறுத்துவேங்கிறது ஒரு சிஸ்டமேட்டிக்காகவே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரோட்டில் எங்கே வேணால் நிறுத்துவாங்களாமா வண்டியை. என்ன சொல்கிறது? ஒவ்வொரு கடையும் பாருங்க, பேங்க் முன்னாடி கார் நிற்கிது, கேப், இந்த கேப்பில் போகணும். அந்த செக்யூரிட்டி வந்து கேமரா பார்த்து இந்த வண்டி எடுங்க, அந்த வண்டி எடுங்க சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கமாக அப்படி தங்க பாருங்க, ஒரு கடை இருக்குது, கடையே மறைச்சி நிறுத்துவாங்க. ஒரு விளம்பரம் பண்ணுற மாதிரி கடையை நிறுத்துனா அது எப்படித்தே ஒரு பொறுப்பு இல்லையா? இங்கே நின்று சிட்டிக்குள்ளேயெல்லாம் ரொம்ப மோசம். இது வில்லேஜாக இருக்கனால பெருங்கு பாருங்க, லைனில் நிற்கிது வண்டி. இந்த லைனில் நிற்கிற வண்டி ஒரு ஓரமாக போட்டால் தானே அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கடையும் ஒவ்வொரு இடத்துலையும் அப்படித்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் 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 ஃபுல்லாக ஃபுல்லாக நிறுத்திடுவாங்க வண்டியை.
மனிதர்களே அப்படித்தானா? ஆமாம், எல்லாரும் அப்படித்தான். ஒன்று என்ன, வண்டி நேராக விட்டா நேராக விட்றாங்க, கோண கோணையாக விட்டா கோண கோணையாக விட்டுருவாங்க வண்டியை. பாருங்க, செம்ம வெயில் போடுது சாமி. நம்பியூர் பகுதியில் இருக்கிற ஈரோடு மாவட்டம் நம்பியூர், செம்ம வெயில். பாருங்க, இந்த பேங்க்கு முத்தூட் ஃபைனான்ஸ். இங்கே பாருங்க, வண்டி எப்படி நிறுத்திக்கிறாங்க, ஆளு கை போதாத அளவுக்கு நிறுத்திருப்பாங்க. ஏடிஎம்க்கு தான் எப்படி தான் போகிறது, சுற்றிட்டு தான் போகணுமா? ஏடிஎம் சென்டரே போக முடியாது. மக்கள் அப்படித்தான். பேங்க் மட்டும் கொஞ்சம் வழி விட்டுருக்குறாங்க, மற்ற பக்கம்லாம் போட்டு நறுக்கி தள்ளிடுறது. இந்த கடைக்கு எப்படி போவாங்க பாருங்க. மேலே வெயில் எதுவும் பார்க்குறது பாருங்கள், பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தொல்லை பண்ணாதீங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. அவங்களுக்கு வாடகைக்கு வந்திருப்பாங்க, அது சிரமத்தில் இருப்பாங்க, வாடகைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வாடகையே இல்லாத அளவுக்கு தேவையில்லாமல் போய் மாட்டி விட்டுறாதீங்க. எல்லாம் நம்ம சொல்கிறது செய்கிறது பார்க்குறது. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.